பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார், தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தை தாங்குகிற ஒவ்வொருவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன். நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் வாசகர் அனைவருக்கும் என்னுடைய கனிவுடன் கரம் கூப்பி அன்புடன் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட பிறப்பின் நற்செய்திக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் வாசகர் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களோடு ஆண்டவரே, இந்த பண்டிகை காலங்கள் அவர்களுக்கு மன நிறைவையும் மன மகிழ்ச்சியும் ஆண்டவரே தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிறப்பின் செய்தி அநேகருக்கு அறிவிக்கப்பட உதவிக்கரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாசகர்கள் அனைவருக்கும் உமது காயப்பட்ட கரத்தை தொட்டு நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஊழியத்தை தாங்குகிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற அனைவருக்கும் அன்பின் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் உரித்தாக இயேசுவின் மூலம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.